Hi friends, welcome to Gomu's Lifestyle. Filter இல்லாமையே கமகமான மணத்தோட ஃபில்டர் காப்பி ஈஸியாக போடலாம். அது எப்படி அப்படின்னு இன்றைக்கான டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு டிப்பு, ஊருக்கெல்லாம் போனோம் அப்படின்னா முருங்கைக்காய் வந்து நிறைய எடுத்துகிட்டு வருவோம். அதேமாரி விலை கம்மியான நேரத்துலையும் அதிகமாக வந்து முருங்கைக்காய் வந்து வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். அப்படியே வந்து முழுசாக முருங்கைக்காயை ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே அது ஒரு மாதிரி காஞ்சி வாடின மாதிரி ஆயிரும். ஒரு மாதம் ஆனாலுமே முருங்கைக்காய் வந்து வாடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். வெஜிடபிள்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாக்ஸ் தான் எடுத்திருக்கிறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி இல்லை அப்படின்னா கடையில் ஃபுட்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னா பிளாஸ்டிக் பாக்ஸ் மாதிரி கிடைக்கும். அதை தூக்கி தூர தான் போடுவோம். அதில் கூட வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கீழே வந்து ஒரு டிஷ்ஷு போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே முருங்கைக்காயை எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு மேலேயும் ஒரு டிஷ்ஷு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எத்தனை மாதம் ஆனாலுமே முருங்கைக்காய் வந்து வாடவும் செய்யாது, அழுகையும் செய்யாது. இதுவே பிளாஸ்டிக் கவரில் வச்சோம் அப்படின்னா அந்த முருங்கைக்காய் கட் பண்ணின ரெண்டு பக்கமுமே அழுகுன மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க, மாச கணக்கில் இருக்கும். இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சில வீட்டு சுவர்லலாம் கீழே வந்து சுவிட்ச் போர்டு வந்து வச்சிருப்பாங்க. குழந்தைங்களுக்கு எட்டுற மாதிரி இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு பிளக் பாயிண்ட் மாட்டுற இடத்துல குழந்தைங்க விளையாட்டுத்தனமா அதுல கையெல்லாம் வச்சு விளையாடுவாங்க. அது ரொம்ப ஆபத்தானது. அந்த மாதிரி கீழே வந்து சுவிட்ச் போர்டு இருக்குது அப்படின்னா செலட்டாப்பை கொஞ்சமாக கட் பண்ணிட்டு அந்த பிளக் மாட்டுற அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா குழந்தைங்க கை வச்சாலும் எதுவுமே ஆகாது. குழந்தைங்க இருக்க இடத்துல இந்த மாதிரி செவுருக்கு கீழே பிளக் பாயிண்ட் இருந்துச்சுது அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்க கையை வச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயம் இல்லாம இருக்கலாம். ஃபங்க்ஷனுக்குலாம் போறோம் அப்படின்னா விலையுயர்ந்த பட்டு சேரியெல்லாம் கட்டுவோம். மடிப்பு எடுக்கிறதுக்காக ஊக்கு வந்து அதிகமாக பயன்படுத்துவோம். திரும்ப அந்த ஊக்கை கலட்டும் போது அப்படியே சேரியோடைய மாட்டிக்கும், எடுக்கவே முடியாது. அந்த சேரியை அந்த இடம் வந்து கிழிஞ்சிரும், அப்படியே நூல் இழுக்கிற மாதிரி ஆயிரும். நம்ம நெத்தியில வைக்கிற பொட்டு தான் எடுத்திருக்கிறேன். ஊக்கில் இந்த பொட்டை வந்து இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சேரீயில் மாட்டி பாருங்க, ஈஸியாக வந்து ஊக்கை எடுத்துடலாம். நூல் எதுவும் இழுக்கவும் செய்யாது, அதேமாரி மாட்டிக்கவும் செய்யாது. அதிக காசு கொடுத்து பட்டு புடவையிலெல்லாம் ஊக்க குத்தி வீணாக்குறதுக்கு இந்த மாதிரி பொட்டை மட்டும் மாட்டிட்டு நீங்கள் குத்தி பாருங்க, பட்டு சாரியில ஊக்கு மாட்டிக்கவே செய்யாது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. செலட்டாப்பில் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை கிள்ளி கிள்ளி அந்த செலட்டாப்பையே நம்ம கிழிச்சிருவோம். நெத்தியில வைக்கிற ஒரு பொட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. செலட்டாப்பை யூஸ் பண்ணிட்டு அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இந்த பொட்டை வச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங் பாயிண்ட் எது அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். திரும்ப திரும்ப இந்த பொட்டையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் தேடி தேடி நகத்தை வச்சு கண்டுபிடிக்கணும்னு தேவையே இல்லை. லெமன் ஒன்று எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அந்த பாதி லெமனை மறுபடியும் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நம்ம மாவு, தயிர், பூவு, நான்வெஜ் இந்த மாதிரி எல்லாமே வைப்போம்.
அந்த ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி லெமனை கட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே அங்கங்கே வச்சுட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் இருந்து வரக்கூடிய அந்த கெட்ட வாடெல்லாம் வராது. ஃப்ரிட்ஜை திறந்தாலே நல்ல வாசனையாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஃபில்டர் இல்லையா? அப்போ இந்த டிப்ஸ் உங்களுக்கு தான். ஃபில்டரே இல்லாமல் நல்லா கம கமன் மணத்தோட ஃபில்டர் காப்பி எப்படி போடலாம்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரம் எடுத்திருக்கிறேன். இதில் அஞ்சு ஸ்பூன் காப்பி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது ஒரு திக்கான டிக்காஷனை கொடுக்கும். இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இது இருக்கட்டும். வெந்நீர் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். இந்த பெரிய கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும் தலை தலான்னு. எல்லார் வீட்லேயுமே ஃபில்டர் வந்து கண்டிப்பாக இருக்காது. ஆனால் எல்லாருக்குமே ஃபில்டர் காப்பி குடிக்கணும் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அது டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். எங்கள் வீட்லேயுமே ஃபில்டர் இல்லை. ஆனால் நாங்கள் இந்த மாதிரி தான் வந்து ஃபில்டர் காஃபி குடிக்கிறோம். ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லா இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப நீங்கள் இந்த மாதிரி தான் ஃபில்டர் காஃபி குடிப்பீங்க. வெந்நி நல்லா தலை தலான்னு கொதிச்சிருச்சுது. நம்ம எடுத்து வச்சிருக்க காப்பி தூளில் இந்த வெந்நியை நல்லா சூடாக இருக்கும் போதே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு காப்பி தூள்லாம் மேலே மிதக்கும். அதனால் கொஞ்சமாக வந்து தண்ணியை இந்த மாதிரி தெளித்து விட்டுறலாம். தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா காப்பி தூள்லாம் அப்படியே கீழே போயிடும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டிக்கோங்க. நான் வந்து அஞ்சு நிமிஷம் தான் வச்சேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் சூடு இருக்க தான் செய்யுது. இப்போ நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். நல்ல திக்கான டிகாஷன் ரெடி ஆயிருச்சுது. இந்த டிகாஷன் வந்து பத்து பேர் குடிக்கிற அளவுக்கு வரும். இப்போ காஃபியும் நான் போட்டு காட்டியிருந்தேன். ஒரு கிளாஸ் எடுத்திருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டிகாஷனை கொஞ்சமாக இதில் ஊற்றிக்கலாம். நல்ல சூடான பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் வச்சு ஒன் டைம் மட்டும் ஆற்றிட்டு குடிச்சு பாருங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு கிளாஸ் என்ன மூணு கிளாஸ் நாலு கிளாஸ்னாலும் குடிப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வீட்டில் ஃபில்டர் இல்லையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படையே வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்து காஃபி குடிச்சிட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சொல்கிறது முட்டை அவிக்கும் போது அந்த தண்ணியோடைய முட்டையும் வந்து ஒன்றா கலந்துருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி முட்டை அவிச்சு பாருங்க. உங்களுக்கு முட்டை உடைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு முட்டையும் உடஞ்சி தண்ணியோட மிக்ஸ் ஆகாது. அடுப்பு ஆன் பண்ணி தண்ணியில் முட்டையை போட்டிருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஜூஸ்லாம் போட்டோம் அப்படின்னா லெமன் தோலை தூக்கி தூர போட்டுருவோம். அதை தூக்கி தூர போடாதங்க. இந்த மாதிரி முட்டை அவிக்கும் போது உள்ளே போட்டுருங்க. இந்த மாதிரி உப்பும் லெமனும் சேர்த்து நம்ம முட்டை அவிக்கும் போது அந்த முட்டை வந்து வெடித்து தண்ணியோட ஒன்று சேராது. அதே மாதிரி முட்டை விற்கிற பாத்திரம் வந்து அப்படியே கருத்துரும். லெமன் சேர்க்கறதுனால அந்த பாத்திரமும் கருக்காது. முட்டையை ரொம்ப நேரம் அவிக்கக்கூடாது. அந்த மாதிரி ரொம்ப நேரம் அவிச்சோம் அப்படின்னா முட்டை கருத்து பெய்யிரும். அதே மாதிரி முட்டை ரப்பர் மாதிரியும் ஆயிரும். முட்டை வெந்தோடனே அப்படியே அந்த வெந்நீல வைக்கக்கூடாது. இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு அதில் முட்டையை வந்து போட்டுறணும். அப்படி இல்லைனாலும் முட்டை வந்து கருத்து போயிரும். முட்டையை கீழே வச்சு ஒரு தட்டு தட்டிட்டு உடைச்சிங்க அப்படின்னா ஈஸியாக உடைச்சிடலாம். முட்டை பாருங்க நல்லா ஒன்று போல வெந்து வந்திருக்குது. அதே மாதிரி முட்டை கருத்தும் போகலை பாருங்க.
இனிமேல் முட்டையை அவிச்சிங்கன்னா இந்த மாதிரி அவிச்சு பாருங்க. முட்டை வந்து கருத்து போகாது, முட்டை உடஞ்சி தண்ணியோடையும் மிக்ஸ் ஆகாது. இந்த மாதிரி முட்டை அவிச்சிங்க அப்படின்னா முட்டை சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக முட்டை அவிக்கும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மர் டைமில் நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் நம்ம அடிக்கடி போடக்கூடிய ஜூஸ் வந்து லெமன் ஜூஸ். அதனால் லெமன் வந்து நம்ம அதிகமாகவே வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே லெமன் வாடி போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா அழுகுன மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி இல்லாமல் மாத கணக்கானாலும் லெமன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக கையில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு லெமனில் நல்லா அப்ளை பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா மாத கணக்கானாலுமே லெமன் வந்து கெட்டே போகாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அந்த மாதிரி இருக்கும். எல்லா லெமன்லையும் நல்லெண்ணெய் வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா எவ்வளோ நாளாக ஆனாலுமே கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாவு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜல்லடை வச்சு சலிச்சுட்டு தான் யூஸ் பண்ணுவோம். மாவு ஜலிக்கும் போது அந்த பாத்திரம் சுற்றி கொட்டிரும். ஒரு மாவு கூட கொட்டாமல் எப்படி ஜலிச்சு எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த கிளாஸுனாலும் எடுத்துக்கோங்க. ஜல்லடைக்குள்ள கிளாஸை இந்த மாதிரி விட்டுட்டு அந்த கிளாஸை வச்சே மாவை தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா ஒரு சொட்டு மாவு கூட கீழே கொட்டவே கொட்டாது. அவ்வளோ அழகாக சலிச்சு எடுத்துடலாம். இனிமேல் மாவு சலிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி சலிச்சு பாருங்க. இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.